வணக்கம். செங்கத்தில் திமுக ஆட்சியில் நடைபெறும் போதைப் பொருள் மற்றும் கள்ளச்சாராயம் புழக்கத்திற்கு எதிராக துண்டு பிரச்சாரம் கொடுத்த அதிமுகவினர். தமிழகத்தில் தலைவிரித்தாடும் போதைப் பொருள் புழக்கம் மற்றும் கள்ளச்சாராயம் மரணங்கள் திமுக ஆட்சியில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும், தமிழக மக்கள் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என தமிழக எதிர்க்கட்சியான அதிமுக இதற்கான முன்னெடுப்பை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் பேருந்து நிலையம், பஜார் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சருமான தற்போதைய போளூர் சட்டமன்ற உறுப்பினரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் துண்டு பிரச்சாரம் வழங்கி திமுக ஆட்சியில் அவல நிலை குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செங்கம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரன் உள்ளிட்ட சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.